குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். கழுவுற மீனல் நழுவுற மீனா. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பவுமே ஊர் சுத்திட்டே இருப்பாங்க, கால் நிலத்துல நிற்காதான். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தொழில் வெளிநாடு போய் தொழில் செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். தொழிலில் மாற்றம் கொடுத்தால்தான் வளர்ச்சி அடைய முடியும். மாற்றத்தின் அடையாளம் வளர்ச்சி. நம்ம வளரணும்னா சில மாற்றங்களை தொழிலில் பண்ணிட்டோம். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவு உறவுகளாலும் பிரச்சனையை சந்திப்பார்கள். கடந்த ஒரு மூணு மாசமா இருந்து ஆறு மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண நெருக்கடி இவர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். எந்த பணத்தை எப்படி சேகரிக்கணும், எந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும் தெரியாமையே பணம் என்ன பண்ணும், வரவுக்கு மீறிய செலவு பண்ணக்கூடிய சூழல் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையான நீராட்டம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணும், ஆயில் பாத் எடுத்துக்கிறது நல்லது. உடம்புல வந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, வயசானவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய வலியெல்லாம் இப்போ என்ன பண்ணும், இந்த அனுபவிப்பாங்க. இருந்து விடுபடணும் அப்படின்னா வந்து தைல ஸ்நானம் பண்ணணும். இது எப்படி பண்ணுறது? எல்லாரும் சொல்லிட்டாங்க ஒரு கதையை. ஞாயிற்றுக்கிழமை தைல ஸ்நானம் பண்ணால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நோய் வரும், திங்கக்கிழமை அழகு போகும், செவ்வாய்க்கிழமை வந்து குடும்பத்துக்கு ஆகாது, புதன்கிழமை ஆரோக்கியம் கூடும், ச வியாழக்கிழமை வந்து குருவோட ஆசீர்வாதம் கிடைக்காது, வெள்ளிக்கிழமை நன்மை இல்லை, சனிக்கிழமை சர்வ பீடை போகும் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஆண்கள் எல்லாம் ஞாயிற்று ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்கள்லாம் செவ்வாய்க்கிழமையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் தலை ஸ்நானம் பண்ணுறதும் வச்சுட்டாங்க. இது வந்து என்ன பண்ணோம், ரொம்ப இன்டீரியராக ஒன்றுமே தெரியாதவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நாமெல்லாம் ஜோதிடத்தை நல்லா கேட்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய ரகசியங்கள்லாம் வெளிவரமாச்சு. தசமி என்று தைல ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தசமி அன்னைக்கு ஸ்நானம் பண்ணும்போது ஐஸ்வர்யங்கள் வாழ்நாளில் கூடிக்கொண்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் தீபாவளி அன்னைக்கு தைலத்தை நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு அடுத்தவங்களுக்கு போய் என்ன பண்ணுறோம், ஊரெல்லாம் சுற்றுறாங்க. அப்போ என்ன பண்ணும், தீபாவளி வந்துச்சுன்னா எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி சுற்றிட்டே இருப்பாங்க. நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டா அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. அப்போ எண்ணெய் தேய்க்கும் போது வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும். தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக வெந்நீர் தான் ஸ்நானம் பண்ணணும். அப்போ வெந்நீர் ஸ்நானம் பண்ணணும். அன்னைக்கு பகலில் தூங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரபூர்வமாக ஏன் சொல்லியிருக்காங்கன்னா உள்ளுக்குள்ளே பெரிய சயின்ஸ் இருக்குது. உடல் ஆரோக்கியம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஆண்டாக இந்த வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்கு. நோய்கள் வந்தாலும் வந்து விலகும், விபத்து தோஷங்கள் வர வந்தும் விலகும். அப்போ என்ன பண்ணும், தேன். இந்த விபத்து தோஷத்தையும் தப்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும், அனுமானுக்கு என்ன செய்யுங்க, தேனை வந்து ஒரு பித்தளை பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரத்தில் தேனை நிறச்சி அனுமானுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹரி வாய்ஸ்துதி பாராயணம் செய்ய செய்ய நிறைய கஷ்டங்கள் வந்து விடுபடுவீங்க. பிரயாணங்களில் ச- அனுகூலமான சூழல் ஏற்படும். இது செய்ய வேண்டிய நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம், பதினெட்டாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம் வரும் காலத்தில் செய்யறதும் உத்தமம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங் பூ பதிமூணாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வரம் அன்னைக்கும் செய்யலாம். அப்போது உங்களுடைய அனுகூலமான காலங்கள் உங்களுக்கு பூர்ண பலனை தரும். சனிக்கிழமை தோறும் அனுமானுக்கு அனுமன் சாலிஷா தினமும் கேட்கறது உத்தம பலனை தரும். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிதானத்தை இழக்காமல் இருந்தால் பிரதான நிலைமையை அடையலாம் இந்த வருடம்.